இப்போ இந்த குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே வெந்தயத்தை கொஞ்சம் போடுங்க. வெந்தயம் 1 ஸ்பூன் இருக்கட்டும். வெந்தயம் கொஞ்சம் சிவந்த உடனே கடலப்பருப்பு போட்டுக்கலாம். அதில் ஒரு கட்டி பெருங்காயம், இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் போடுங்க, நல்லா வாசமாக இருக்கும். மல்லி வந்து 2 ஸ்பூனு. வத்தல் வந்து நம்ம உரப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். உளுந்தம் பருப்பு 2 ஸ்பூனு. மிளகு வந்து 1 ஸ்பூனு. எல்லாமே சேர்த்து நம்ம வதக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கருகாமல் இருக்கணும். ஒன்று போல் கொஞ்சம் நேரம் மாறினா போதும், அந்தளவுக்கு வதக்குங்க. புளியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். புளியை இதுலேயே நம்ம சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான கருவேப்பிலையும் இதிலேயே போட்டுடலாம். ஒரு கைப்பிடி அளவு போடுங்க. இது வறுக்கிறது தான் நல்லா பக்குவம். நல்லா செவந்து வறுக்கணும், கருக விட்டுறாமல் ஒன்று போல். நல்லா வந்து ஒரு 50 கிராம் விடுங்க. எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இப்போ நம்ம கடுகும் வெந்தயத்தையும் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம், ரெண்டும் சேர்த்து அதை போட்டுக்கலாம். அது பொரியட்டும். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த வந்து மலைப்பூடு எடுத்து வச்சுருக்கேன். மலைப்பூடு இந்த மாதிரி பொடி பூடாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த தான் குழம்புக்கு நல்லா இருக்கும். இது ஒரு கிண்ண அளவு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கலாம். எண்ணெயிலே ஃபஸ்ட்டு வந்து வதங்கணும் வெள்ளைப்பூடு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து குழந்தை பிறந்தவங்களுக்கு, வயசுக்கு வந்தவங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா வகுத்த வலிலாம் இருக்காது. இது சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. வாரத்துக்கு 2 தடவை இந்த குழம்பு வச்சு செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூண்டு வந்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் மாறி வரணும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சது பூராமே எல்லாம் மிக்சி ஜாரில் மாற்றி ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து இந்த பூண்டு பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்து வதங்கணும். வதங்கினதில் நம்ம வந்து இந்த பேஸ்ட்டை பூரா போட்டுடலாம்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு வந்து இந்த அளவுக்கு நான் கூட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து மஞ்சள் பொடி, அதுக்கு தேவையான மஞ்சள் பொடியை போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான கல் உப்பும் போட்டுக்குங்க. எல்லாமே சேர்த்து நல்லா சுண்டி வரணும். நல்லா கொதி விடட்டும். இப்போ கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வந்து சிம்மிலேயே கொதிக்கட்டும். குழம்பு திறந்து பார்க்கலாம். குழம்பு அருமையாக வந்திருக்கு. நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி எண்ணெய் விட்டு கொதிச்சிருக்குன்னு. குழம்பு அருமையாக இருக்குது. நல்லெண்ணெயை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும்.